நுங்கு வந்து க்ளீனாக அலசு, நுங்கு இந்த தண்ணி எல்லாம் சேர்த்து 1 லிட்டருக்கு மேலே வரும். இதில் வந்து சர்க்கரை போட்டிருக்கோம் ஏற்கனவே. இப்போது அந்த உலங்கு மாசு வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணிங்க. இந்த சர்க்கரை கரைஞ்சிரும். நுங்கு கரையின அவசியம் இல்லை, நுங்கு வந்து கரெக்டாக இருக்குது. அந்த நுங்கோட மேல் தோல் கூட அப்படியே சாப்பிட்லாங்க. அதுலேயும் நன்மைகள் நிறைய இருக்குது. அது எல்சாகிறதெல்லாம் எடுத்து போட வேண்டாம். ஓகேங்களா? இவ்வளோதாங்க, மசிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம சப்ஜா விதைகள் வந்து இப்போ ஊற வச்சுருக்கோம் பாருங்கள். சப்ஜா விதைகள் வந்து நல்லா ஊற வச்சுருக்கோம், தண்ணி போட்டு ஊற வச்சுருக்கோம். அது கூட என்ன போட போகிறோம் பார்த்தீங்கன்னா, நன்னாரி சர்பத் போட போகிறோம். நன்னாரி இது சர்பத்து எவ்வளோ உங்களுக்கு வேணுமோ ஒரு 50 மில்லி போட்டுடலாம், அதிகமாக தேவையில்லை. ஓகேங்களா? இப்போ நீங்கள் இது வேணுன்னா பால் நல்லா சுட வச்சு நல்லா ஆற வச்சு ஒரு ஜில்லுன்னு போடலாம். அவ்வளோதாங்க. இப்போ தேவைப்பட்டால் ஐஸ் போட்டுக்கலாம். ஓகேங்களா? சூப்பர் டேஸ்ட், அருமையாக இருக்குங்க இது ஜூஸ். ரொம்ப உடம்பு குளிர்ச்சி, ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகேங்களா? சர்க்கரை காஞ்சிட்டா போதுங்க. தண்ணிலாம் ஊற்ற தேவையில்லைங்க, இதே போதுமாக இருக்கும். நம்ம பியூராக வந்து நன்னாரி சர்பத் போட்டிருக்கோம். இது வந்து சப்ஜா விதைகள் போட்டிருக்கோம். நொங்கோட தண்ணி தான் எல்லாமே இது. நம்ம தண்ணிலாம் எதுவும் எக்ஸ்ட்ரா சேர்க்கல. ஓகேங்களா? ஓகேங்களா? தாங்க நல்லா கலக்கிட்டு அப்படியே கிளாஸுக்கு சூப்பராக சாப்பிடுவாங்க. சூப்பர் டேஸ்ட்டில் அருமையாக இருக்கும். ஓகேங்களா? அப்படியே சாப்பிட்றலாம் இப்போது.